நம்ம அங்க சத்தம் வந்துட்டேன்.
வாப்பாவா வந்துட்டியா?
ரம்ஜான் சீரீஸ்ல இன்னைக்கு என்னம்மா ஸ்பெஷலு?
SabjaMintJuice செய்யலாம்னு இருக்கேன்ப்பா.
சப்ஜா மின்ட் ஜூஸா? இப்போ கேட்குறதுக்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. எப்படி செய்யணும்னு சொல்லி தெரியாமா?
வாப்பா.
SabjaMintJuice செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னதுமா?
SabjaSeeds வந்து ஊற வச்சிருக்கேன்ப்பா.
ஓகே,
ஒரு 3 ஸ்பூன் இது. Half lemon.
Half lemon போதுமா?
ஆமாம்,
இல்லைன்னா நமக்கு எவ்வளோ பேருக்கு நம்ம செய்கிறோமோ அந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம்.
அவ்வளோதான்.
நெக்ஸ்ட்டு
சர்க்கரை தேவையான அளவு. இது வந்து புதினா இலை வந்து பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன்ப்பா ஃப்ரீசரில்.
ஓகே,
இது ஒரு கியூப் எடுத்து போடுறேன்.
ஆல்ரெடி பண்ணிட்டேன்.
பண்ணிட்டேன்,
ஸோ புதினால என்ன பண்ணியிருக்கேன்னா பேஸ்ட் பண்ணிட்டு ஃப்ரீசரில் வந்து போட்டு ஐஸ் கியூப் ஃபார்மில் போட்டேன்.
அவ்வளோதான்.
நெக்ஸ்ட்டு
நெக்ஸ்ட்டு வந்து ஐஸ் கியூப்,
தேவையானது. ஓகே, அதுக்கப்புறம்
தண்ணி தேவையான அளவு.
ஸோ நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிட வேண்டியது தான்.
ஆமாம், மிக்ஸ் பண்ணிட வேண்டியதுதான்.
வாவுமா, பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குது. SabjaSeeds, அதுக்கப்புறம் வந்துட்டு லெமன் ஜூஸு, அதுக்கப்புறம் வாட்டர், ஐஸ் க்யூபு எல்லாமே போட்டு ரெடி பண்ணிட்டேன். ஃபைனல் டச் ஏதாவது பண்ணுவியேம்மா நீ?
ஒன்றும் இல்லைப்பா, எக்ஸ்ட்ரா வந்து கொஞ்சம் புதினா ஜூஸ் வந்து போட்டிருக்கேன், அவ்வளோதான்.
எதுக்கு இது? கலருக்காகவா?
கலருக்காக. அந்த ஃபுட்டு கலர்லாம் கிடைக்குது, நமக்கு தேவையில்ல அதெல்லாம்.
ஓகே டியர் வியூவர்ஸ், பார்த்தீங்களா நம்ம அம்மா வந்து எவ்வளோ சூப்பராக SabjaMintJuice எப்படி செய்யணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எஸ்பெஷலி ரம்ஜான் டைமில் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப குளிர்ச்சி. ஸோ நோம்பில் இருக்கவங்க ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இந்த ஜூஸை குடிங்க. குடிச்சு உங்கள் தாகத்தை வந்து தீர்த்துக்கோங்க. டியர் வியூவர்ஸ், வேற ஏதாவது டிப்ஸு, வேற ஏதாவது ஜூஸ் வெரைட்டிஸ் ஏதாவது செய்யணும்னா அதையும் வந்து கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. நாங்கள் அதை உங்களுக்கு வந்து செஞ்சு காட்டுறோம். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். Until then, take care, stay safe and love you all.